கிறிஸ்துக்கள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட உங்களோடு கூட இயேசுவின் நாமத்துல இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள நமக்கு வருகிற செய்தி எங்க இருந்து அல்லது வாக்குத்தத்தம் எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, எபேசியர் 4ஆம் அதிகாரம் 26வது வசனம். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பதாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. கோபம் கொள்றது அப்படின்னாவே மனுஷங்களை என்ன செய்யும், ஒரு பெரிய ஆபத்துல கொண்டு போய் விட்டுரும். எதுக்கெல்லாம் நம்ம கோவப்படுறோம்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப சில காரியங்கள்லாம் அது கோவமே பட தேவையில்ல, ஆனா நமக்கு கோவம் வந்துடும். ஏன்னு சொன்னா அது நம்மளுடைய இயல்பாக இருக்கிறது. பேராசிரியர் ஹவார்ட் என்கிரீஸ், ஓகே, அவர் வந்து என்ன செய்யணும்னா, கல்லூரியில படித்திருக்கும் பொழுது அவருக்கு எல்லாம் ரொம்ப டேலண்டட். ஒருவேளை பேச்சு போட்டி அல்லது பாடலோ நிறைய தாளந்து உறவுகளாக இருந்தாரு. எல்லா விஷயத்திலும் முதலா இருப்பாரு. ஆனா அவருக்கு என்னன்னா ஒரே ஒரு அவர்கிட்ட இருந்த வீக்னஸ் என்னன்னா கோபப்படுறது. அப்படி கோபப்பட்டு சில டைம்ல என்ன செஞ்சிருவாரு, தவறான முடிவுகளை எடுத்துருவாரு, தவறான செய்களை செய்திருவாரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அவர் பள்ளி கல்லூரி படிப்பு முடிஞ்சிருச்சு. ஆல்மோஸ்ட் முடிஞ்ச உடனே உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஃபேர்வெல் நடத்துவாங்க. அப்ப என்ன செஞ்சாரு அப்படின்னு சொன்னா, அவருடைய நண்பர்கள் வந்து அவரை குறித்து பேசினாங்க. அப்போ உங்களுக்குலாம் தெரியும், ஃப்ரெண்ட்ஸ் எப்பவுமே குறைகளை ரொம்ப சொல்ல மாட்டாங்கல்ல. அப்போ அதே போல இவருக்கு இவரை பத்தி ரொம்ப எல்லா நல்ல குணங்கள், அவருடைய தாளந்துகள், அவருடைய படிப்பு காரியங்கள் எல்லாவற்றையும் குறித்து ஆசிரியர்களும் சரி மாணவர்களும் என்ன செஞ்சாங்க, பேசினாங்க. ஆனா ஒரு ஆசிரியர் மட்டும் என்ன செஞ்சாருன்னா, அவருடைய குறையை சுட்டி காட்டினாரு. இவருக்கு இவ்வளவு தாளந்துகள் இருந்தாலும் இவர்கிட்ட என்ன இருக்கு, ஒரு சின்ன குறை இருக்கு. என்னன்னா சீக்கிரமா என்ன செய்வாரு, கோபப்பட்டுருவாரு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. இப்படி ஒரு ஆசிரியரா எனக்கு என்னுடைய குறையை அப்படி சொல்லிட்டாரு எல்லாரும் முன்னாடி அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிட்டாருன்னா, அவருடைய உறவை என்ன செஞ்சாரு, துண்டித்து கொண்டார். அதாவது என்ன, தொடர்ந்து அவர் கூட என்ன ஒரு தொலைபேசியோ அல்லது ஒரு கெட் டுகெதருக்கோ அவரை கூப்பிடுறதும் இல்லை, அவர்கிட்ட பேசுறதும் இல்லை. ஏன்னா அவர் வந்து சொன்னாரு கோவப்படுவார் அப்படின்னு சொல்லி. இப்போ பள்ளி கல்லூரி படிப்பு முடிந்து இப்ப அடுத்தது என்ன ஆச்சு, வேலைக்கு போற அடுத்த ஸ்டெப். வேலைக்கு போய் அவர் வேலை செய்து கொண்டிருந்தார். இப்படி வேலை செய்து கொண்டிருக்கும் போது அங்கேயும் என்ன செஞ்சிட்டாருன்னா, அவருக்கு கோபம் வந்துருச்சு. அப்படி கோபம் வரும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, தவறான ஒரு முடிவு எடுத்து தவறான ஒரு செயலை செய்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா, அவருடைய வேலை போய்விட்டது. நீண்ட நாள் கழித்து அந்த ஆசிரியரை வழியில பார்க்கும் பொழுது அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. அதே சமயத்துல அவர் உணர்ந்தார், என்னன்னா இதுக்குதான் வந்து என்ன செஞ்சிருப்பாரு நம்முடைய ஆசிரியர் சொல்லியிருப்பாரு, கோவப்படாத, உனக்கு எல்லா தாளந்தும் இருக்கு, கோவத்தை மட்டும் கட்டுப்படுத்திட்டா நீ வேற லெவலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னதுடைய அர்த்தத்தை அவரு புரிஞ்சுட்டாரு. இதே போலதான் ஆண்டவர் நமக்கு, உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிற பாடம், கோபம் கொண்டால் என்ன செய்யாதீங்க, பாவம் செய்யாதீங்க. அப்படி ஒரு வேளை உங்களுடைய கோபம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தா எப்படி செய்யணுமா, சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி அது என்ன செய்யணும், கடந்து போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் இந்த கதை நமக்கு சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, வேதாகமத்துல இந்த வசனம் ஏன் நமக்கு சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னா, சாத்தா வந்து காலம் கடைசியா இருக்கிற நேரத்துல என்ன செய்யறான், எல்லாருக்கும் என்னது கோபம், டென்ஷனு, அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ், இந்த மாதிரி காரியங்கள் என்ன செய்யறான், அதிகமாக தந்து கொண்டிருக்கான். விசேஷமாக வாலிப பிள்ளைகளை அவன் என்ன செய்யறான், தீய பழக்கத்துக்கு உட்படுத்தி கொண்டு கோபம், கொலை செய்தல், திருடுதல் போன்ற பெரிய அந்த மாதிரி காரியத்துக்கெல்லாம் என்ன செய்யறான், பயன்படுறான். அவங்க வந்து பெரிய ரொம்ப ஞானம் உள்ளவர்கள், ரொம்ப டேலண்ட் இருக்கு, எல்லாம் செய்ய முடியும். ஆனா அவங்கள என்ன செய்யல, அதை செய்ய விடாம தவறான பாதைக்கு கொண்டு போகிறான். அப்ப அதுல நம்ம மாட்டிக்கொள்ளாம இருக்குன்னு சொன்னா அதான் ஆண்டவர் நமக்கு சொல்றாரு, கோபம் கொண்டாலும் என்ன செய்யாதீங்க, நீங்க பாவம் செய்யாதீங்க. உங்களுடைய கோபம் வந்து எப்படி இருக்கணும்னு சொன்னா, நம்மை திருத்தி கொள்வதற்கான ஒரு கோபமா இருக்கணும், அல்லது அடுத்தவர்களை திருத்துவதற்கான கோபமா இருக்கணுமே தவிர அது என்னது பாவத்துக்கு வழிநடத்துகிற கோபமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு கொடுக்குற வாக்குத்தத்தம். நீங்க அப்படி செய்வீங்க அப்படின்னு சொன்னா என்ன செய்யும், நீங்க படுக்கிறதுக்கு முன்னாடி கோபத்தோட போய் படுத்தீங்கன்னா உங்களால தூக்கம் வராது. நீங்க என்ன செய்யணும், ஒருவேளை மன்னிப்போ அல்லது அதை குறித்து மறந்தோ ஆண்டவரத்துல மன்னிப்பு கேட்பீங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு சமாதானமாக இருக்கும். அந்த நித்திரையும் நமக்கு நல்லா இருக்கும். அதனால தான் ஆண்டவர் சொல்றது, நீங்க கோவப்பட்டாலும் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பதாக என்ன செய்யுங்க, உங்க கோபத்தை எடுத்து போடுங்க. ஏன்னு சொன்னா சாத்தான் நம்ம என்ன செய்யறான், பாவத்துல பள்ளத்துல தள்ளுவதற்கு அதை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்படி அந்த இதுல நம்ம தப்பித்து கொள்ளலாம்னு சொன்னா நமக்கு ஒரே வழி என்னதான், ஆண்டவர் தான். அவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுத்து அவர் நமக்கு செய்த எல்லா காரியத்துக்கும் நன்றி செலுத்தி என்ன செய்யணும், நம்ம அவரிடத்துல எப்பொழுதும் என்ன செய்யணுமா, தாழ்த்தி நம்மை ஒப்பு கொடுக்கணும். அப்படி நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கணும்னு சொன்னா நமக்குள்ள இருக்கிற இந்த குறைகள் எல்லாம் என்ன செய்யப்படும், நீக்கப்படும். நமக்கு சில தேவையில்லாத குணாதிசயங்கள் இருக்குன்னு சொன்னா அதையும் நீக்கி போட்டு நம்ம அவருடைய பிள்ளைகளாக எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ள காத்திருக்கிறார். அப்பேற்பட்ட தேவனை பற்றிக்கொள்ள நீங்க ஆயத்தமா இருக்கீங்களா? ஜெபம் செய்வோம். அண்ட சராசரத்தையும் படைத்து எல்லாவற்றையும் ஆண்டு கொண்டிருக்கிற எங்கள் பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே எங்களுடைய பாவங்களை பாராதபடிக்கு எங்களை மன்னித்து எங்களை வழிநடத்தி வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட நீர் கற்றுக் கொடுத்த பாடத்திற்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதபடிக்கு நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க சுவாமி. இந்த உலகத்துல நாங்கள் வாழுகிற கொஞ்ச காலம்தான் சுவாமி, அதில் நாங்கள் போட்டியும் பொறாமையும் கோபமும் அந்த மாதிரியான தீய குணத்தோடு வளராதபடிக்கு சுவாமி உடைய ராஜ்யத்துக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ராஜா. நாங்கள் பாவிகளா இருக்கிறோம் கர்த்தாவே, அந்த பாவத்திலே மாண்டு போகாதபடிக்கு நீர் எங்களுக்காக சிந்தின அந்த கல்வாரி சிலுவையின் ரத்தத்தை உணர்ந்தவர்களாக எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு அவ்வப்பொழுது ஆண்டவரே நாங்கள் உம்மை நெருங்கி ஜீவிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக எங்களை மாற்றி அருளுங்க. நாங்கள் இந்த உலகத்துல ஜீவிக்கும் பொழுது உமக்கு சாட்சிகளாக ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுக்குள்ள இருக்கிற தீய குணங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போடுங்க. எங்களுடைய குறைகள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீங்க நீக்கி போட்டு எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் தகப்பனே. அதுக்கு தடையா இருக்கிற எல்லா காரியங்களும் எங்களை இருந்து அப்புறப்படுத்துங்க. விசேஷமாக ஆண்டவரே, சாத்தானை எங்களை ஆட்கொள்ளாதபடிக்கு காத்த உங்களுடைய ரத்த கோட்டைக்குள்ள மறைச்சு கொள்ளுங்க. இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் போதுமானவராக இருந்து ஆறுதலை தந்து, ஒருவேளை கடந்த காலத்துல அதிகமாக கோபப்படுகிறான்னு சொன்னா அந்த கோபத்திலிருந்து அவங்களை விடுபட்டு அவளுக்கு ஆண்டவரே சமாதானத்தையும் பொறுமையை நீங்க கட்டளையிடுங்க. நீர் எங்கள் மேல் எப்படி நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறோம், அதே போல அந்த குணாதிசயங்கள் பெற்றுக்கொள்ளவும், கோபப்படுவது எங்கள் வாழ்க்கையில் இல்லாதபடிக்கு ஆண்டவரே நீரே எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா உம்முடைய அன்பின் கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக தந்தையே, ஆமென். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.